அப்பனுக்கு மலை உண்டு கைலாயம், அன்னைக்கு ஒரு மலை உண்டு ஏழுமலை, அண்ணனுக்கு மலை உண்டு பழனி மலை, ஐயப்பா உனக்குண்டு சபரிமலை. சரணம் சரணம் சரணமப்பா சாமியே சரணம் சரணமப்பா, சரணம் சரணம் சரணமப்பா சாமியே சரணம் சரணமப்பா. என்னுடைய கழுத்தில் மணிமாலை, என்னுடைய கனவு சபரிமலை, என்னுடைய நாவில் சரணமொழி, என்னுடைய வேதம் சரணமையப்பா. சரணம் சரணம் சரணமப்பா சாமியே சரணம் சரணமப்பா, சரணம் சரணம் சரணமப்பா சாமியே சரணம் சரணமப்பா. எனக்குள்ள லட்சியம் சபரிமலை, எனக்குள்ளே இருப்பது சந்நிதானம், எனக்குண்டு அதிபதி பதினெட்டாம் படி, எனக்குண்டு மலை மேலே மகர விளக்கு. சரணம் சரணம் சரணமப்பா சாமியே சரணம் சரணமப்பா, சரணம் சரணம் சரணமப்பா சாமியே சரணம் சரணமப்பா. அத்தனவன் நாமம் நம சிவாய, அன்னை அவள் நாமம் நாராயணா, அன்பு தம்பி கோஷம் அரோகரா, ஐயப்பனின் கோஷம் சரணமையப்பா. சரணம் சரணம் சரணமப்பா சாமியே சரணம் சரணமப்பா, சரணம் சரணம் சரணமப்பா சாமியே சரணம் சரணமப்பா, சரணம் சரணம் சரணமப்பா சாமியே சரணம் சரணமப்பா, சாமியே சரணம் சரணமப்பா, சாமியே சரணம் சரணமப்பா.